இந்த அஜ்னபி மஹரமி உறவு பண்ற விஷயத்துல நம்ம ஊர்ல உள்ள இன்னொரு தப்பு என்ன தெரியுமா? வீட்டுக்கு வேலைக்கு ஓடாவி மேசன் வார, குடும்பத்துக்கு அயருக்கு ஆட்டாக்காரன் இருக்குது, இவங்களோட தனிய கதை, தனிய பயணம், தனிய வேலை. ஆட்டாக்காரனோட சும்மா பொண்டாட்டி கொம்பி போற மாதிரி சிரிச்சு மகிண்டு போற. அப்ப இடைக்கிட அயர் இல்லாத அயர் எல்லாம் ஓடுது. நிறைய ஆட்டோ டிரைவர்ஸ் என்ன மன்னிச்சுக்கோங்க, நல்லவங்க நீங்க இருக்கிறீங்க, ஆனா நிறைய தப்பு நடக்கிறது ஆட்டோ டிரைவர். கள்ள தொடர்புகள் கூட. புருஷன் வெளிநாட்டுல பிள்ளைகளை வகுப்பு கூடுறது, பேங்கு கூடுறது, அங்க விடுறது, இங்க விடுறது, ஒரு ஆட்டோக்காரன் ஒருத்தர் வச்சுக்கிட்டாலும்டா இது சேஃப். என்ன சேஃப்? தனியே பயணம் போனா என்ன ஆட்டோவுல போறேன் என்ன, ஆனா தனியே அவங்க ரெண்டு தான் போறாங்க. அப்படியே பேசிக்கிட்டே போய் பேசிக்கிட்டே வர்றது, லொச்சியில ரூம் போட்டு தங்குறது, அம்பாறை போறது, அவன் வீட்டை வந்து அவர் தங்குறது, என்ன நிறைய தப்பு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப தனிமை, அஜ்னபி மஹரமி உறவு பேணப்படல. வீட்டை வேலைக்கு வார, அவர் புருஷன் வெளிநாட்டுல இருந்துட்டு காசு அனுப்புற, ஊட்ட கட்டு ஊட்ட கட்டு, அங்க ஊட்ட மட்டுமா கட்டுறாள் அவள், வாழ்க்கையே கட்டிக்கிட்டு இருக்கலாம். அந்த மேசன் நான் கறி வேண்டுறேன், அந்த மேசன் தான் டிசைன் சொல்றேன், அந்த மேசன் தான் கம்பி பண்றேன், அந்த மேசனோட டிஸ்கஷன். அவன் அந்த வீடு கட்டுற சம்பந்தமான ஒரு டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்குது, நடந்துகிட்டு இருக்கு. என்ன செய்வான் தெரியுமா அந்த மேசன்? எப்படி நடந்தது தெரியுமா அந்த சம்பவங்கள்? போனை சார்ஜில போட கொடுக்குற, போனை சார்ஜில போட கொடுக்குற, ஃபெட்டன் இல்லாம, என்ன லொக் இல்லாம, போனை லொக் பண்றல, யார் பண்ண வேணாலும் ஓபன் பண்ணி பாக்குற மாதிரி போனை செட்டப் பண்ணி அதுல கேலரிக்குள்ள செக்ஸ் படம் போட்டு வீடியோ போட்டு எல்லாம் செஞ்சு போட்டு கொஞ்சம் சார்ஜில போடுங்க, அவனுக்கு நல்லா தெரியும் சார்ஜில போட்டு அந்த போனை நோண்டுவாங்கன்னு நல்லா தெரியும். அதுல தொடங்கு, அதுக்கண்டே வேணுமென்று சார்ஜில போட கொடுக்கணும். சார்ஜில போட்டதை எடுக்க வரக்குள்ள ஒரு சிரிப்பு, இப்படி போனை கொடுத்து விட்டு இப்படி கையை ஓதறேன், நாங்க பார்த்து காட்டுறோம், இல்லாட்டி அவங்க கேட்கிற என்ன ஒன்னும் பார்க்கலையே. ரெண்டாவது ஒரு சிரிப்பு, இதுல இருந்து கனெக்ஷன் ஸ்டார்ட். பத்த வைக்கிற பஞ்சையும் நெருப்பையும் போன்ல வச்சு கொடுக்காங்க இவன். அதுல பத்துது. நிறைய தப்பு நடந்துட்டு இருக்குது, வல்லாஹி நடக்குது உண்மை. இப்படி எல்லாம் பிளான் பண்ணி செய்வார்கள். இதுக்கெல்லாம் பழைய கோர்ஸ் முடிச்சிருப்பாங்க போல இருக்குது. பிளான் பண்ணி செய்யறது. கோபிச்சத்துல நின்றுகிட்டு தண்ணி கேட்கறது, ஏன்னா கீழ இருந்து குடிச்சு போட்டு போக மாட்டியா? கோபிச்சத்துல நின்று தண்ணி கொடுத்தா தண்ணி எப்படி கொடுப்பாரு பம்புல? அவன் எப்படி நின்று வேண்டுவான்? சிந்திச்சு பாருங்க. அவனுக்கு நல்லா தெரியும், மகனை கடை கூட்டத்துக்கு போறதான் தண்ணி ஏம்பான். இங்க ஆம்பளை இல்லாத நேரம் கோபிச்சத்துல இருக்கிற நல்லா தெரியும், மேல கட்டுறவனுக்கு தெரியும். இங்க ஒருத்தரும் இல்ல, அவரும் வெளியே வெளிநாட்டுல மகன் தண்ணி தந்துகிட்டு இருந்தவன் அண்ணா போறான், உள்ள தண்ணி இனி தண்ணி கொடுத்தா ஆகணும். நாம என்ன தண்ணி இறங்கி வந்து குடிச்சு போட்டு திரும்ப அங்க இல்லையேன்னு சொல்லணும்.
இல்லாட்டி அந்த இளவு வீட்டை புருஷன் வந்தது பிறகு கட்டுற படத்துக்கும் பொம்பளைகளுக்கு என்ன தொடர்புங்கிறது. அது போய் நின்றுகிட்டு டிசைன் சொல்றதும் பெஷன் சொல்றதும் அதை அப்படி செய்யுங்களேன் இதை இப்படி செய்யுங்களேங்கிறதும், இந்த பெண் ரோஷம் இல்லாத பெண் இதை பேச விட்டு பார்த்துட்டு இருக்கிறவன் ரோஷம் இல்லாத ஒரு ஆம்பளை. இவ்வளவு தப்பு நடந்துகிட்டு இருக்குது. இந்த தப்பெல்லாம் நடந்ததுக்கு பிறகு தப்பு சொல்றோம், அங்க தப்பு சொல்லணும் உங்களை. நாம விட்ட தவறு, நாம விட்ட பிழை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த தவறுகள் எல்லாம் நடக்கக்கூடாது. அப்ப தனிமையில வீட்டுக்கு வேலைக்கு வாரவங்க, டிரைவர்ஸ், என்ன வளமை அயர்பிடிக்கிற இந்த தனிமைகள், இப்படியான இந்த தனிமைகள் இருக்கிறது. காட்டு வாங்குறதுக்கு ஒரு ஆள், கடைக்கு போறதுக்கு ஒரு பொடியன், என்ன காட்டு ரீலோட் போட நம்பரை கொடுத்தேன், அவ்வளவுதான். ரீலோட் போறதுக்கு கொடுத்து. இந்த பிஸ்கால் சந்தையில் என்ன இருக்கிற சலூன் கடை ஒன்றுல ஒரு நாள் முடி வெட்ட போயிட்டு இருக்கேன். ஒரு 12 வயசு 13 வயசு இருக்கு ஒருத்தருக்கு முடி வெட்டுப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவரை பெஞ்சில் ஒரு ஆள் பக்கத்துல நிக்கார். நான் போயிருக்கேன் எனக்கு முடி வெட்டுறதுக்கு. இன்ன விடத்தை எப்படி கதைக்கான அவன் முடி வெட்டிட்டு இருக்கிறவன் மச்சான் நான் தந்த நம்பருக்கு அடிச்சு பார்த்தேன். ஆட்களுக்கு ஒரு 13 வயசுக்குள்ளான்னு இருக்கும். வல்லாய் நடந்த கேஸ் கேட்டுக்கிட்டு கெஞ்சமா. அதுக்கு பேர் சொல்றா, அவள் ஆன்சர் பண்றாள், அவள் ஆன்சர் பண்றாள் இல்லடா. முதல் தந்த நம்பர் காட்டின் சக்சஸ், அது காட்டின் கதை போகுது. அடையாத்தி செருப்பல பட்டக்கடா நாயுடா எவன் பெத்த பிள்ளை எழுது. இதெல்லாம் நாம பார்த்துக்கிட்டு இருக்க கூடாது. அதுக்கு பிறகு வாய பொத்திக்கிட்டு இருந்தோம் சின்ன பிள்ளை. அப்ப என்ன நடக்குதுண்டா, நாம சின்ன பிள்ளை நினைச்சுதான் நம்பரை கொடுக்குற பொம்பளை. தம்பி இந்த நம்பருக்கு ஒரு 100 ரூபா ரீலோட் போடு தம்பி, நீயும் 10 ரூபா ஆயிடுங்க. அவன் அந்த நம்பரை வச்சுக்கிறான். ஆறு கிடக்குது. ஒரு கம்பு துண்டுல புடவை கிடந்தா சரி, அவடத்தை நிக்கானு இப்ப பொடியம்மா இருக்கு. பொம்பளையா இருந்தா சரி, அவ்வளவுதான். அது உம்மா பெரிய மடை வயசு, உம்மா மட வயசு, கிழவி, சின்னது பெருசி எல்லாம் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த ரீலோட் கொடுக்க நம்பரை கொடுக்கறது, அந்த நம்பர் அங்க சேவ் பண்றது, அதுல இருந்து மிஸ்கால்கள் வர்றது. மிஸ்கால் என்ன அது உங்களோட போன் நம்பர் எப்படியோ போயிருக்கின்ற அர்த்தம். அப்ப எப்படி தவறு நடக்கிறது? அதெல்லாம் உங்களை பேச்சை வச்சு தெரியும் தட்டுங்கள் திறக்கப்படும்ங்கிறத கச்சிதமாவும் பிடிச்சுக்குவான். ஒத்த பேச்சு ஒரு பேச்சிலே வாப்பான்னு போன வைக்கணும். அதுதான் 33வது அத்தியாயத்தின் 33வது வசனம். வகுல்ன கௌலம் மஅரூஃபா, தெளிவா பேசுங்க அல்லாஹ் தஆலா சொல்றான். பேசினா ஒத்தை அடியா தெளிவா பேசுங்க. இந்த இறக்கம் காட்டுறது, சலுகை காட்டுறது, நல்லெண்ணம் வைக்கிறது ஏலாது. அவ தங்கமா இருக்கட்டும், ஏலா நீங்க தனியே இருந்து பேச இயலாது, கூடாது, பேச இயலாது.
நடந்துகிட்டே இருக்கு. ஒருத்தர் வெளிநாட்டுல இருந்து போன் எடுக்கிறார். ஒரு பெரிய ஒரு மார்க்க அமைப்பு உண்டு. மார்க்க அமைப்புல பொண்டாட்டி டவுட்டுகளை அந்த ஜமாத்துல உள்ள அந்த ஏரியா அந்த ஜமாத்து தலைவர்கிட்ட கேட்கிறேன் டவுட்டுகளை. அப்ப அந்த அமைப்புல ஹதீஸ் டவுட்டுகள் கேட்கறது. பொண்டாட்டி கேட்டுக்கிட்டு இருந்தம்மா உமாக்காரி வீட்டுக்கு வச்சு ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டாலாம். அப்ப இவர் பெரிய மார்க்கவாதி, பெரிய பெரிய மௌலவி, மார்க்கம் பேசின மௌலவி. அவ மார்க்கம் கேட்டு இதை புருஷன் அனுமதிச்சு, அது மௌலவி, அவர் நம்முடைய மௌலவி தான், நீ கேளுன்ட்டு. நம்முடைய மௌலவி அவர்கிட்ட மத்த மத்த மௌலவி சொல்றதையெல்லாம் கேட்கக்கூடாது, அவர் சொன்னதுதான் கேட்கணும், நீ என்ன டவுட் ஆனாலும் கேளுன்னு புருஷனே அனுமதி விட்டான். டவுட்டு கேட்டு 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 அவன் டவுட்டை வந்து சொல்லி கொடுத்து விட்டு போயிட்டான். உமாக்காரி வீட்டுக்கு வச்சு பிடிச்சிட்டான். இப்ப திரும்ப நமக்கிட்ட கோல் பண்றான். நமக்கு எதிரான தரப்புல இருந்தாலும் நமக்கு திரும்ப கோல் பண்றான் மௌலவி. இப்படி நடந்து போச்சு மௌலவி. இப்ப என்ன சட்டம்? ஒன்று நீங்க செஞ்ச போல நீங்க வெளிநாட்டுல போய் இருந்தது, அப்ப உங்களோட தொலை தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்குது, நீங்க வெளிநாட்டுல இருந்தீங்க. ரெண்டாவது, இந்த மஜ்னபி மஹரமி உறவை நாங்க மார்க்கம் என்ற பேர்லையும் வச்சது தப்பு. மௌலவி வேண்டா மார்க்கம் வேண்டா, எத்தனை நாளை போன் பண்றது? ஒரே போன் எதுக்கு கேட்க? இன்னொரு பெண் மௌலவி இல்லையா? இல்லாட்டி அந்த டவுட்டை தம்பி மூலமா ஒரு ஆள்கிட்ட கேட்கணாரா? இது கதைக்கணுமெண்டே டவுட்டு கேட்கிறோம். அப்ப அந்த தப்பு நடந்தது. நீங்க உங்களை போல அடுத்தது அவங்க செஞ்சது போல நீ விபச்சாரியோட நீங்க வாழ இயலாது, அவுட், முடிஞ்சு. அப்ப இப்படி நிறைய தவறுகள் நடந்துகிட்டு இருக்குதுமா. அப்ப இந்த அஜ்னபி மஹரமி உறவுங்கிறது இந்த போன்ல, இந்த இன்டர்நெட்ல, நம்ம வீட்டுல, வேலை செய்யற இடத்துல எல்லாத்திலையும் நாங்க பேணுதலா இருந்தால்தான் நாங்க என்ன செய்யலாம், நல்ல ஒரு சமூகமாக நாங்க வாழலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க.